வாங்க. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை Nagamalai Pudukkottai N P K Muthu brother சார்பாக தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு சார்பாக
ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு நல்லேந்தல் நாடு பாச பறவை செந்தில் சந்தோஷ் அவரது முனிகால்.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம்
பெரியவர் எம் ஆர் மோகன்ராம் அன்பு தம்பி வழக்கறிஞர் எல்லையம்பட்டி விஜய் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொம்மி நாயக்கன்பட்டி விக்கி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் பிரசாந்த் நினைவாக பாலமேடு சுல்லான் பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலமேடு மஞ்சமலை நாடு வெற்றி சார்பாக வீரா பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சார் காவல்துறை இந்த முன்னாடி நிக்கிற அப்படியே வெளியேற்றிருங்க சார், வெளியேற்றுங்க சார். மாடும் தெரிய மாட்டேது, ஒன்னும் தெரிய மாட்டேது. முன்னாடி வந்து நேர்த்தி கடனுக்கு நின்ன மாதிரி நின்றுட்டு இப்படி கொஞ்சம் ஓரமா வாங்கனே. சீட்டி அடியுங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய துணை செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சிவகுமார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலமேடு சின்ன கால நினைவு குழு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
மஞ்சமலை நாட்டிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Nagamalai Pudukkottai N P K Muthu brother சார்பாக
தென்மலை கருப்பர் வீர விளையாட்டுக்குழு சார்பாக
நல்லேந்த நாடு தர்மமுனீஸ்வரர் துணையோடு நல்லேந்த நாடு பாசப்பறவை செந்தில் சந்தோஷ் அவரது முனி காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் பெரியவர் எம் ஆர் மோகன்ராம் அன்பு தம்பி வெள்ளையம்பட்டி வழக்கறிஞர் விஜய் சார்பாக
பாகை வால்கோட்டை நாடு கீழக்கோட்டை காட்டுராஜா அன்பு தம்பிகள் சார்பாக கருங்காலக்குடி S S V நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மாணிக்கம்பட்டி ரமேஷ் கவுண்டர் காலை இந்த உரிமையாளர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய
மஞ்சமலை நாடு மாணிக்கம்பட்டி சீமையிலே
கிராம பொதுமக்கள் மற்றும் நொண்டிநாதன் விளையாட்டு குழு சார்பாக
மற்றும் நேதாஜி மக்கள் இயக்கம் சார்பா. அண்ணே அண்ணே விழா கமிட்டி யார் யார் நிக்கணும்னு சொல்லுங்கண்ணே.
மாடு விளையாட்டு இருக்கும் போது நாங்க அங்க தானே பார்க்க முடியும். நீங்க பிரஷர் கொடுத்தீங்கன்னா நாங்க எதை தானே பாக்குறது? விழா கமிட்டி நீங்க தானே ஒத்துழைப்பு கொடுக்கணும். இத்தனை பேர் விழா கமிட்டி இருக்கீங்களா? விழா மேடையில உட்கார்ந்து இருக்கவங்க யாரு, உள்ள நிக்கிறவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாதா? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் தேவசேரி மாதவன் சார்பாக
தேவசேரி மந்தையம்மன் துணையோடு ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் அவரது வெள்ளை காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
கீழவளவு நேதாஜி நவீன் சார்பாக கீழவளவு நல்லி ஐயனார் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. இப்ப இதுவரை பதிவு பண்ணாத அணி வீரர்கள் வந்து ஒரு மூணு டீம் வந்துட்டு பதிவு பண்ணாம இருக்கீங்க. இன்னொரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துக்கு வந்து பதிவு பண்ணல அப்படின்னா நீங்க பதிவு பண்ணவே வேணாம் அப்படின்னு விழா கமிட்டி சொல்றாங்க. அதை கவனத்தில் எடுத்துட்டு பதிவு பண்ணாத வீரர்கள் தங்களுடைய வருகையை பதிவு பண்ணுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாணிக்கம்பட்டி வடமாடு புகழ் ரவ் ரமேஷ் கவுண்டர் காளையின் உரிமையாளர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக மாணிக்கம்பட்டி ஒன்றியம் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொம்மி நாயக்கன்பட்டி விக்கி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பாலமேடு மஞ்சமலை நாடு வெற்றி சார்பாக வீரா பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று, பாலமேடு. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Nagamalai Pudukkottai N P K Muthu brother சார்பாக தென்மலை கருப்பர் வீர விளையாட்டுக்குழு சார்பாக
ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு நல்லேந்தல் நாடு பாச பறவை செந்தில் சந்தோஷ் அவரது முனி காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பெரியவர் எம் ஆர் மோகன்ராம் அன்பு தம்பி வழக்கறிஞர்
வெள்ளையம்பட்டி விஜய் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு கீழக்கோட்டை காட்டு ராஜா அன்பு தம்பிகள் சார்பாக
பாவை வாய்க்கோட்டை நாடு எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
இப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. இப்ப நம்பர் பத்து
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கவிஞர் அர்ஜுன். இது என்னடா எழுதிருக்க? மோல்டு கடையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கவிஞர் அர்ஜுன் மோல்டு கடை உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காவனூர் பைபாஸ் பாண்டி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாறு வைக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
நாளைய வரலாறு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்கை போட்டோகிராபி உரிமையாளர் வைரம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
மண்ணள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை வெட்டுங்க.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
வர்ஷினி மோல்டு கடை காஞ்சரம்பேட்டை அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தோணி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாணிக்கம்பட்டி விபிஎம் பாலமுருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். வீரத்தை நிலைநாட்டிட கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நேதாஜி மக்கள் இயக்கத்தினுடைய அலங்காநல்லூர் ஒன்றியத்தினுடைய செயலாளர் முத்துக்காமாட்சி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் தேவசேரி மாதவன் சார்பாக தேவசேரி மந்தையம்மன் துணையோடு ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக கீழவளவு நேதாஜி நவீன் சார்பாக நவீன் பிரதர் சார்பாக
கீழ வளவு நல்லி ஐயன்னார்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Nagamalai Pudukkottai N P K Muthu brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்.
சிற இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய துணை செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சிவக்குமார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காளையா
காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கமறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வி பி எம் பால முருகன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வீரர்கள்
எக்கச்ச எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுமி வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா.
இந்த மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மாணிக்கம்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளை செயலாளர் கஜேந்திரன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை எட்டி பரிசில காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா,
அழைப்புதலை ஏற்று வருகை கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய மாநில பொறுப்பு மாநில நிர்வாகி அண்ணன் முனியசாமி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க
கீழ சின்னம்பட்டி சதீஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை Nagamala Pudukkottai N P K Muthu brother சார்பாக தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு சார்பாக ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு நல்லேந்தல் நாடு பாச பறவை செந்தில் சந்தோஷ் அவரது முனி காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் பெரியவர் எம் ஆர் மோகன்ராம் அன்பு தம்பிகள், வழக்கறிஞர் வெள்ளையம்பட்டி விஜய் அவர்களது சார்பாக பாகை வால்கோட்டை நாடு கீழக்கோட்டை காட்டுராஜா அன்பு தம்பிகள் சார்பாக கருங்காலக்குடி S S V Karungalakudi நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய துணை நிறுவன தலைவர் கே புதூர் சரவணன் அன்பு தம்பிகள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகள் வெள்ளி நாணயம் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டுக்கு மேல் சிறப்பு பரிசாக தென்மலை கருப்பர் வீர விளையாட்டுக்குழு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளியம்பட்டி தலைவர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே சிறப்பரிசு கொடுக்கிறவங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், யார் சிறப்பரிசு கொடுத்தாலும் அடுத்த மாட்டு கொடுங்க, இந்த மாட்டு கொடுக்காதீங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துட்டிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் ஒன்பது வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
சீட்டி அடியுங்க. போ மாட்டு மேல தவக்கூடாது, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
நீங்க வரணும் அழகா, நான் வரணும் அழகா. திமிழுக்கு அட்டன் பண்ணும் போல தம்பி உட்கார் தம்பி, வீடியோ பாரு தம்பி.
அப்படியே மாடு
திமிழுக்கு அட்டன் பண்ணும் போல தவிக்கிறலாம். திமிழுக்கு தானே போறாப்ல.
மாடு சீட்டி அடியுங்க.
கடைசி
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்க.
தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட வெற்றி பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்கள். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
அண்ணே இந்த கயிறு வச்சிருக்கவங்க மாட்டுக்காரர் உட்கார்ந்துக்கங்க, உட்காருங்கண்ணே உட்காருங்கண்ணே.
அன்னைக்கு ஓரமா வாங்கனே. சீட்டி அடியுங்க, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க. வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
அப்ப மாடு விட்டுருங்க, இப்ப மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க. இப்ப அப்ப மாட்டுக்காரர் இன்னி வந்து என்ன குறை சொல்லணுமா வந்து சொல்லுங்க. இப்ப வாங்க.
இங்க வாங்க.